அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm YouTube சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கத்தரிக்காய் சாகுபடி பற்றிய முழுமையான விளக்கத்தை தாங்க பார்க்க போகிறோம். அதற்கு வந்து முதல்ல நம்ம நிலத்தை வந்து தயார் செய்து வச்சுக்கணுங்க. முதல்ல அடி உரமாக தொழு உரத்தை ஒரு ஏக்கருக்கு 10 டன் அளவில் வந்து இறைச்சி விட்டு 5 கலப்பையில் 2 முறை வந்து உழுதுக்கணுங்க. அதற்கு அடுத்தபடியாக நம்ம வந்து ஏற்பார் ஓட்டிக்கணுங்க. ஏற்பார் ஓட்டினதற்கு பிறகு நம்ம வந்து தண்ணி பாய்ச்சுவதற்குரிய இந்த வாய்க்கால்களை வந்து ஏற்படுத்தி வச்சுக்கணுங்க. இந்த இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்பார் ஓட்டுறதுல ஒரு கரைக்கும் இன்னொரு கரைக்குமான இடைவெளி எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா 2.5 அடி இடைவெளி வந்து இருக்கணுங்க. ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்குமான இடைவெளி எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2.5 அடி இருக்கணுங்க. 2.5க்கு 2.5 அந்த மாதிரி வச்சு நடவு செய்யணுங்க. நம்ம வந்து இந்த நாற்றுக்கள் அடுத்ததாக வந்து நம்ம கத்தரி நாற்றுக்களை வந்து நடவு செஞ்சிடலாம். இந்த நாற்றுக்களை வந்து நம்ம நாற்று பண்ணைகளில் வாங்கி நடவு செய்யலாங்க. இல்லைன்னா குழித்தட்டுக்களில் வந்து நம்ம உரக்கடைகளில் விதைகளை வாங்கி குழித்தட்டுக்கள்லையோ அல்லது வந்து ஒரு சின்ன ஒரு நிலப்பகுதியில் வந்து அந்த விதைகளை வந்து விதைச்சி விட்டு அதற்கப்புறமா நம்ம 18 to 22 நாட்களில் வந்து அந்த நாற்றை வந்து பிடுங்கியும் நட்டுக்கலாங்க. ஸோ அதிக மகசூல் தரக்கூடிய ரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்ரன் அப்படிங்கக்கூடிய ரகம்ங்க. இது தமிழ்நாடு முழுவதுமே வந்து ஒரு பாப்புலரான ரகம் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ வந்து இது அதிக விளைச்சலை வந்து தரக்கூடியதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 15லேருந்து 25 நாளுக்குள்ளே வந்து களை எடுத்துடணுங்க. இதற்கு வந்து கத்தரிக்கு வந்து களைக்கொல்லி இல்லைங்க. அதற்கடுத்து தண்ணி எப்போ பாய்ச்சலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்டோட ஈரப்பதத்தை பொறுத்து தண்ணி பாய்ச்சிக்கலாங்க. செங்காடாக இருந்துச்சுன்னா 3 நாளைக்கு ஒரு முறையும், கரிசல் காடாக இருந்துச்சுன்னா 4 to 5 நாளுக்கு ஒரு முறையும் வந்து தண்ணி பாய்ச்சிக்கலாங்க. அடுத்து வந்து 25 to 30 நாளுக்குள்ளே வந்து ஒரு உரம் கொடுத்துர்லாங்க. ஃபேக்டம்பாஸ் வந்து 50 கிலோ வாங்கி செடி செடிக்கு வச்சு விட்றணுங்க. அதற்கடுத்து செடியோட தன்மைக்கேற்ப வந்து பூச்சி தாக்குதல் வந்து இருக்குங்க. பச்சை தத்து பூச்சி, வெள்ளை கொசு, கொண்டை புழு, தண்டு புழு இந்த மாதிரியான பூச்சி தாக்குதல் வந்து இருக்குங்க. நீங்கள் வந்து அதை அந்த மாதிரி பூச்சி தாக்குதல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெகுலராக போகக்கூடிய உரக்கடைகளில் போய் அதற்கான மருந்துகளை கேட்டு வாங்கி நீங்கள் உடனே தெளித்து விட்டுருங்க. அதற்கடுத்து வந்து பூ பூக்கும் தருவாயில் வந்து நம்ம மருந்து தெளிச்சிட்டோம் அப்படின்னா காய்ப்புழுவை வந்து கட்டுப்படுத்திடலாங்க. இந்த காய் வந்து நமக்கு, அதாவது கத்தரி வந்து 6 மாதம் வரைக்கும் நமக்கு வந்து காய் வந்துக்கிட்டே இருக்குங்க. காய் வர்ற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 7 நாளைக்கு ஒரு முறை வந்து மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. 15 நாளைக்கு ஒரு முறை வந்து உரத்தை வந்து தண்ணியில் கரைச்சி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சோன்னா நமக்கு வந்து அதிக மகசூல் வந்து கிடைக்குங்க.
அதே மாதிரி இந்த செடி இடைவெளி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 2.5க்கு 2.5 இருக்கணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா செடி வந்து நல்லா அடர்த்தியாக வந்து வளருங்க. அப்போ வந்து போதுமான இடைவெளி இருந்தால் மட்டும்தான் நமக்கு அதிக மகசூல் வந்து கிடைக்கும். அதனால் அந்த 2.5க்கு 2.5 இடைவெளி வந்து கண்டிப்பாக இருக்கணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதிக மகசூல் தரக்கூடிய விதைகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.